கோவையிலிருந்து உங்கள் Selvam astrologer. இன்று ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோ பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். இது ஜோதிடர்களுக்கு மிகவும் பயனுள்ள வீடியோ பதிவாக இருக்கும். ஏனென்றால் நாம் ஜாதகம் பார்த்து முடித்த பின்னும் இந்த ஜாதகம் இறந்து விட்டார் ஜாதகம் என்று கூறிய ஜாதகம், அதாவது இறந்த ஜாதகத்தை நம்மிடம் கொடுத்து ஏன் இவருக்கு மரணம் ஏற்பட்டது, ஆயுள் முடிந்து விட்டதா, இவராகவே அந்த தவறான முடிவுக்கு சென்று விட்டாரா என்ற கேள்விக்காகவே நம்மிடம் ஜாதகம் பார்க்க வந்திருந்தார்கள். கொடுத்த ஜாதகரின் ஜாதகத்தை கணித்துவிட்டு நாம் எப்பொழுதுமே பிரசன்னத்தை கணித்து பார்த்து தான் முடிவாக நாம் கூறுவோம். அவர்கள் வந்த நேரத்தில் கன்னி உதயம், உதயத்தை நோக்கி 8 கூடிய செவ்வாய் வந்திருந்தால் ஆருடம் 11ஆம் பாவத்தில் இருந்தது. உதயாதிபதி கவிப்பில். அவர்கள் வந்த நேரம் குளிகனுடைய நேரம். ஆக நமக்கு பிரசன்னம் என்ன கூறுகிறது? உதயத்தை நோக்கி 8 குடைவன் வந்திருக்கிறார். உதயாதிபதி கவிப்பில், ஆருடம் 11ஆம் பாவத்தில். வேலை குளிகன் வேலையாகும். ஆக இதையெல்லாம் அடிப்படையாக வைத்து பார்க்கும் பொழுது ஆருடம் எப்பொழுதுமே 3 11 வந்து குளிகன் வேலை உதயமும் உதயாதிபதியும் பாதிக்கப்பட்டிருந்தால் பெரும்பாலும் மரணம் சம்பந்தமான கேள்விகளை தரும். இதில் உங்கள் சினேந்திர மாலையும் ஞான பிரதீபிகை என்ற நூலை படித்தீர்கள் என்றால் இந்த மரண சம்பந்தமான நிச்சயத்துக்கு அது ஒரு விதியாக கொடுக்கப்பட்டிருக்கும். ஆக இதை பார்த்து விட்டாச்சு. அடுத்தது ஜாதகத்தை கணித்து விட்டோம். விருச்சிக லக்கணத்தில் பிறந்திருக்கிறார். லக்கணத்தில் ராகு, அதன் பின்பு செவ்வாய், அதன் பின்பு புதன் தொடர்பு கொள்கிறார்.
விருச்சிக லக்கணம், லக்கணத்தோடு ராகு தொடர்பு, லக்கணத்தோடு செவ்வாய் தொடர்பு, புதன் தொடர்பு. ஆக இங்கு ராகு ஆபத்தை குறிக்கக்கூடிய ராகு, கண்டத்தை குறிக்கக்கூடிய ராகு, உடன் ஆறாம் பாவாதிபதி லக்கணாதிபதியும் ஆறாம் பாவாதிபதியும் எட்டாம் பாவாதிபதியும் ஆக இணைந்து லக்கணத்தோடு தொடர்பு. இங்கு கோச்சாரத்தில் விருச்சிக லக்கணத்திற்கு ஒன்பதாவது வீட்டில் லக்கணத்தோடு தொடர்பு கொள்ளும் பொழுது ஜாதகர் பயணத்தில் மேற்கொள்ளும்போது விபத்தில் தலையில் அடிபட்டு மரணமடைந்து விட்டார். ஆக நாம் இந்த ஜாதகத்தை கணித்துவிட்டு பிரசன்னத்தை இப்படி இருக்கிறது, ஜாதகம் இப்படி இருக்கிறது, டிரான்சிட்டும் மிக மோசமாக இருக்கிறது. நாம் ஜாதகத்தை கணித்துவிட்டு நாம் தெளிவாக இந்த ஜாதகம் ஏதோ ஒரு விதமான உயிர் சார்ந்த அல்லது உடல் சார்ந்த பிரச்சனை இருக்கிறது என்று நாம் கூறினோம். உடனடியாக அவர் அழுது கொண்டே, ஆமாம், இந்த பையன் விபத்தில் மரணமடைந்து விட்டார் என்று கூறினார்கள். எவ்வளவு அற்புதமாக ஜாமக்கோளையும் ஜாதகத்தையும் இணைத்து நாம் இந்த ஜாதகம் இது போன்று நடக்கப் போகிறது என்று நாம் கூறி, அவர்கள் நாம் என்ன மாதிரியான ஒரு மரணம் ஏன் வந்தது என்பதற்கு அது அடுத்த கட்ட விளக்கம். அவர்களுக்கு ஏன் அந்த மாதிரி மரணம் என்றது ஏற்பட்டது என்பது அது ஒரு தனி விதமான ஒரு விளக்கமாக நாம் கொடுத்தோம். இங்கு நாம் கூறப்போகிறது அனைவருமே ஒரு பிரசன்னமும் ஒரு ஜாதகமும் இணைந்து ஒருவருக்கு ஜாதகம் பார்க்கும் பொழுது அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அதிர்வலைகள், பிரச்சனைகள், அவர்களின் இன்றைய நிலையை மிக துல்லியமாக படம் பிடித்தது போல் அவர்கள் வாழ்க்கையை உரைக்க முடியும். ஆகவே கன்னி உதயம், உதயத்தை நோக்கி செவ்வா, உதயாதிபதி கவிப்பு, குளிகன் வேலை. இங்கேயே பிரசனத்திலேயே பெரும்பாலான இந்த பிரசனத்திலேயே வந்தவரின் ஜாதகத்தினுடைய தாக்கத்தை கூறிவிட்டது. எட்டுக்குடையவன் உதயத்தை நோக்கி வந்திருக்கிறான், உதயாதிபதி கவிப்பில் இருக்கிறார், 3லயோ 11லயோ 6 தொடர்பு கொண்டிருக்கிறது. மரணம் சம்பவத்துக்கு 3 11 6 வந்தால் மரணத்திற்கான வாய்ப்புகள் அதிகம்.
ரெண்டாவது குளிகன் நேரம். இதுவே இந்த ஜாதகர் உயிருக்கு ஆபத்தான ஜாதகம் என்பதை இண்டிகேட் பண்ணிவிட்டது. அடுத்தது ஜாதகத்தை கணித்தால் விருச்சிக லக்கணம், லக்கணத்தோடு ராகு, ஆறுக்குடைய செவ்வாய், எட்டுக்குடைய புதன் தொடர்பு கொண்டு ராகு அவர்களுக்கு விருச்சிகத்திற்கு 1, 5, 9 கோச்சாரத்தில் அதே பிறப்பு கால ஜாதகத்தோடு தொடர்பு வைப்பது போன்று ராகு கோச்சாரத்தில் வந்திருக்கிறார். ஆக இங்கு ராகுவும் ஜாதகனை கெடுக்கிறார். இங்கு பிரசனமும் தெளிவாக சொல்லுகிறது. ஆக இந்த ஜாதகத்திற்கு நாம் என்ன கூறுவோம்? பெரும்பாலும் இது உடல் உயிர் சார்ந்த பிரச்சனையாக இருக்கிறதே, கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் என்று நாம் கூற வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறோம். அதை தவிர்த்து விட்டு அவருக்கு இந்த திசை இருக்கிறது, அந்த திசை இருக்கிறது, அது நடக்கும் இது நடக்கும் என்று சொன்னால் வாடிக்கையாளர்கள் நம்மளுடைய தகுதியை மதிப்பாக குறைத்து விடுவார்கள். ஆகவே பிரசன்னம் என்பது ஒரு ஜோதிடனுக்கு மிக அத்தியாவசியமானது, மிகவும் ஒரு தேவையானது. அதை தெளிவாக படிக்க வேண்டுமென்றால் நமது ஜெமினி ஸ்கூல் ஆஃப் astrology இன் jamakol prasannam புத்தகம் நாம் விளக்கமாக கொடுத்திருக்கிறோம். அதை வாங்கி தெளிவாக பயன்படுத்தி அனைவரும் வெற்றி பெற வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள் என்று கூறி உங்களுக்கான உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.